Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அன்புள்ள நண்பர்கள், தயவுசெய்து இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்திட முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோவை கடைசி வரை தொடர்ந்து பார்த்து இதில் உள்ள முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, China விடம் ஆயுதம் வாங்கிய நாடுகள் எல்லாம் தற்போது கலக்கத்தில் உள்ளன. நண்பர்களே, China விடமிருந்து 44ற்கு மேற்பட்ட உலக நாடுகள் China விடம் தனது நாடுகளுக்கு தேவையான ஆயுதங்களை வாங்கி வைத்துள்ளன. சுமார் 63% அளவிற்கு தனது ஆயுதங்களை உலக நாடுகளுக்கு China ஏற்றுமதி செய்துள்ளது. நீங்கள் ஒரு காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீர்கள், China விடமிருந்து தான் அதிகமாக குழந்தைகளுக்கு விளையாடக்கூடிய பொம்மைகள், கார் போன்ற விளையாட்டுப் பொருட்கள் எல்லாம் நமது India விற்கு பெருமளவில் வந்தன. அவையெல்லாம் கார் என்றால் கார் போன்று பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்டிருக்கும், ஆனால் அது தொட்டவுடன் உடைந்துவிடும். அதே போன்றுதான் பொம்மைகள் எல்லாம் மிக அழகாக இருக்கும், ஆனால் ஒரு 5 நாட்களுக்கு மேல் குழந்தைகளால் விளையாட முடியாத அளவிற்கு அவை உடைந்துவிடும். அந்த மாதிரியாக மிக குறைந்த செலவில் தயாரித்து வெளிநாடுகளுக்கு குறைந்த விலையில் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களாக China வின் பொருட்கள் முன்னாடி இருந்த நண்பர்களே. அந்த நாடுகள் எந்த வகையிலான பொருட்களை விரும்புகின்றனவோ அதற்கு விலைக்கு தகுந்தவாறு China அந்த பொருட்களை உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும். ஒரு காலத்தில் பார்த்தீர்கள் என்றால் இந்த டிரான்சிஸ்டர் என்று சொல்லக்கூடிய மிக சிறிய ரேடியோ ஒன்று, அதை நமது நாட்டிற்கும் அமெரிக்காவிற்கும் செல்லக்கூடிய அந்த ரேடியோவை பார்த்தால் இரண்டும் ஒரே மாதிரியாக இருக்கும், கலர் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும், சுவிட்சஸ் எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் நமது நாட்டிற்கு அனுப்பக்கூடிய அந்த ரேடியோ டிரான்சிஸ்டர் என்பது கீழே தவறி விழுந்தால் அதோடு காலி, அது உடைந்துவிடும். ஆனால் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அதே டிரான்சிஸ்டர் ஒரு நபர் மீது அந்த டிரான்சிஸ்டரை விட்டு எறிந்தால் அந்த நபருக்கு பலத்த காயம் ஏற்படும். அந்த அளவிற்கு அது ஸ்டடியாக மிக பலமுள்ளதாக அந்த டிரான்சிஸ்டர் இருக்கும் நண்பர்களே. அதுபோன்றுதான் தற்போது China ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த ஆயுதங்கள் எல்லாமே மிக குறைந்த விலையில் பிற நாடுகள் எதிர்பார்ப்பதால் அதற்கு தகுந்தவாறு அது தனது ஆயுதங்களை தயார் செய்து பிற நாடுகளுக்கு விற்பனை செய்கின்றது நண்பர்களே. தற்போது நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நீங்கள் மிக தெளிவாக பார்த்திருப்பீர்கள். China விடமிருந்து வாங்கப்பட்ட எந்த விதமான பொருளுமே எந்த விதமான ஆயுதமுமே சரியாக வேலை செய்யவில்லை என்பது.
தனது நாட்டில் இந்தியாவின் மிசைல்கள் வந்து தாக்கிவிடக்கூடாது, இந்தியாவின் விமானங்கள் வந்து தாக்கிவிடக்கூடாது என்ற காரணத்திற்காக HQ-9, HQ-16 போன்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை தனது நாட்டின் முக்கியமான இடங்களில் China விடமிருந்து வாங்கி பாகிஸ்தான் நிறுவியது. ஆனால் நம்ம நாட்டு விமானங்களில் சென்ற மிசைல்கள் எல்லாமே அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை சுக்குநூறாக உடைத்து எறிந்து விட்டது. இதை கண்டு உண்மையிலேயே பாகிஸ்தான் மிக கவலை கொண்டது நண்பர்களே. ஏனென்றால் China விற்கு அதிக அளவில் நிதியை ஒதுக்கி China விலிருந்து வாங்கப்பட்ட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே, வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு எல்லாமே நமது இந்தியாவின் ஆயுதங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு அது பணி செய்யவில்லை நண்பர்களே. இனி முக்கியமான ஒரு China வின் ஆயுதத்தை பற்றிய ஒரு தகவல் தற்போது வந்துள்ளது நண்பர்களே. பாகிஸ்தானிற்கு China 2 நீர்மூழ்கி கப்பல்களை வழங்கியுள்ளது. அதே போன்று China விடமிருந்து கப்பல்களையும் வாங்கி அதை பயன்படுத்துகிறது. ஆனால் தற்போது நடந்த ஆபரேஷன் சிந்தூர் போரில் நமது விமானம் தாங்கி கப்பல் விக்ரந்த் என்ற விமானம் தாங்கி கப்பல் தனது படைபலத்துடன் 32க்கும் மேற்பட்ட தனது துணை கப்பல்களுடன் 2 நீர்மூழ்கி கப்பல்களுடன் அரபிக்கடல் பகுதியில் சென்று கராச்சி துறைமுகத்தை தாக்குவதற்காக மிக தயாராக இருந்தபோது China வழங்கிய கப்பல்கள் அனைத்துமே வேலை செய்யவில்லை. அதில் உள்ள சென்சார்கள் அனைத்துமே வேலை செய்யவில்லை. அதில் வைக்கப்பட்டுள்ள ஏர் லான்ச்டு மிசைல்கள் வானத்தில் பறந்து வந்து நமது கப்பல்களையோ நமது விமானங்களையோ தாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள் வேலை செய்யவில்லை போன்ற காரணங்களினால் பாகிஸ்தான் தனது கப்பலை மறுபடியும் தனது கப்பல் இருக்கக்கூடிய துறைமுகத்திற்கு கொண்டு சென்று ஒளித்து வைத்து கொண்டது. இவற்றை India தாக்கிவிடக்கூடாது என்ற காரணத்தினால் நண்பர்களே, அந்த நீர்மூழ்கி கப்பல்களில் உள்ள எந்த விதமான முக்கியமான ஆயுதங்களும் செயல்படவில்லை. ஆகவே நீர்மூழ்கி கப்பலையும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலை பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டதாக தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஆகவே நமது நாடு பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தை தாக்கலாம் என்ற ஒரு முடிவெடுத்து தாக்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கும் போது உடனே China இவற்றையெல்லாம் அறிந்துதான் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு நீங்கள் இவற்றையெல்லாம் தாக்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்துள்ளீர்கள், இனியும் 2-3 மணி நேரத்திற்குள் தாக்கப் போகிறீர்கள், அந்த தாக்குதலை நிறுத்துங்கள், நாங்கள் எந்த விதமான எதிர்த்தாக்குதலையும் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலையில் எங்களது ஆயுதங்கள் இல்லை, ஆகவே இந்த போரை உடனடியாக நிறுத்துங்கள் என்று கெஞ்சி கேட்டதன் விளைவாக இந்த போர் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. China விடமிருந்து பாகிஸ்தான் தான் வாங்கிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் வேலை செய்யவில்லை. நேவி என்று சொல்லக்கூடிய கடற்படை எதுவுமே சரியாக இயங்கவில்லை. தரைப்படைகள் அனைத்துமே தனக்கு தேவையான ஆயுதங்களை 4 நாட்களுக்கு மேல் பயன்படுத்தும் அளவிற்கு அந்த நாட்டில் ஆயுதங்கள் இல்லை.
ஆகவே China வின் ஆயுதங்கள் எதுவுமே சரியாக வேலை செய்யாததால் அது தற்போது துருக்கியையும் அமெரிக்காவையும் சந்தித்து அமெரிக்காவின் ஆயுதங்களை துருக்கி நாட்டின் ஆயுதங்களை வாங்கலாம் என்ற பேச்சுவார்த்தைகள் நடத்தி வருகின்றன நண்பர்களே. 2 நாட்களுக்கு முன்பு கூட ஸ்ரீலங்கா, நேபாளம் போன்ற நாட்டிற்கு செல்ல வேண்டிய பாகிஸ்தானின் இராணுவ ஃபீல்டு மார்ஷல் திரு அசீம் முனீர் அவர்கள் திடீரென்று அந்த சுற்றுப்பயணத்தை கேன்சல் செய்துவிட்டு உடனே China சென்றுள்ளார் நண்பர்களே. தனது நாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான அதிக சக்தி வாய்ந்த ஆயுதங்களை வழங்க முடியும், நிதி உதவி அளிக்க முடியும், அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் பாகிஸ்தானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களும் அமெரிக்கா சென்று அங்கு அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து அங்கு அவர் பேச்சுவார்த்தை செய்து கொண்டிருக்கின்றார். ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் China வையும் அமெரிக்காவையும் தனது நட்பு நாடுகளாக ஆக்கிக் கொள்வதற்காக முயன்று தனக்கு வேண்டிய ஆயுதங்களை வாங்கிக் கொள்ளலாம் என்று முயன்று வருகிறது நண்பர்களே. China விற்கு அமெரிக்கா எதிரி. ஆகவே அமெரிக்காவை மீறி மிக முக்கியமான ஆயுதங்களை பாகிஸ்தானிற்கு China வழங்குவதை பற்றி யோசிக்கக்கூடும், அவ்வளோ எளிதில் வழங்கிவிடாது. அதே போன்று பாகிஸ்தான் China விடம் அதிக நெருக்கம் உள்ளதால் மிக அதிக தொழில்நுட்பம் வாய்ந்த ஆயுதங்களை பாகிஸ்தானிற்கு அமெரிக்கா அவ்வளவு எளிதில் வழங்கிவிடாது. ஆகவே இது போன்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிலவுவதால் எவ்வாறு பாகிஸ்தான் China மற்றும் அமெரிக்காவின் ஆயுதங்களை வாங்கி India விற்கு எதிராக பயன்படுத்தப் போகிறது என்று நமக்கு தெரியவில்லை. அது மட்டுமில்லை நண்பர்களே, ஏற்கனவே பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட JF-17 என்று சொல்லக்கூடிய விமானம், இந்த JF-17 என்று சொல்லக்கூடிய China வுடன் உதவியுடன் தயாரிக்கப்பட்ட இந்த விமானமானது பாகிஸ்தான் மியான்மருக்கு வழங்கியது. ஆனால் வழங்கப்பட்ட அத்தனை விமானங்களும் மியான்மரில் இயக்கப்பட முடியாமல் அதிக அளவில் பழுதுகள் அடைந்து அங்கு சேதமுற்று அவ்வாறே பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக ஏற்கனவே 2 ஆண்டுகளுக்கு முன்பே மியான்மர் பாகிஸ்தானிடம் அதிக அளவில் கோபித்து கொண்டது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் தயாரித்த அந்த JF-17 விமானங்களே பெரும்பாலான விமானங்களில் ரேடார்கள் சரியாக இயங்கவில்லை என்ற காரணத்தினால் பெரும்பாலான JF-17 விமானங்களும் பாகிஸ்தானில் பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது என்பதனையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். வங்காளதேசம் China விடமிருந்து ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட் ஒன்றினை பயன்படுத்தி வருகிறது. அந்த ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்கள் சுமார் 12 எண்களுக்கு மேலாக China விடம் வழங்கி அதை பயன்படுத்தி வருகிறது. அது திருமதி ஹெசினா அவர்கள் காலத்தில் அது வாங்கப்பட்டதாக தெரிகிறது நண்பர்களே. அதில் ஒன்று பயிற்சி எடுத்து கொண்டிருக்கும் போது அது பழுது ஏற்பட்டு அந்த நாட்டில் உள்ள முக்கியமான ஹாஸ்டல் ஒன்றின் மீது அது மோதி ஏராளமான சேதாரங்களை ஏற்படுத்தியது. இது வங்காளதேசம் நாட்டில் பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தியது நண்பர்களே. உடனே எதிர்க்கட்சிகள் எல்லாம் China விடமிருந்து எந்த விதமான ஆயுதங்களையும் வாங்க வேண்டாம், China வின் ஆயுதங்கள் எல்லாமே சரியில்லை, உலகம் முழுவதும் China வின் ஆயுதங்கள் சரியில்லை என தற்போது கவலையில் உள்ளன. நீங்கள் மறுபடியும் தற்போது JF-10C என்ற விமானங்களை China விடமிருந்து 20 விமானங்களை வாங்குவதற்கு ஆர்டர் கொடுக்க உள்ளீர்கள், அந்த விமானங்கள் எல்லாம் வேண்டாம், அந்த விமானங்கள் சரியாக இயங்காது, ஆகவே நம்ம நாட்டின் பணத்தை அதிக அளவில் வீணாக செலவு செய்ய வேண்டாம் என வங்காளதேச நாட்டில் உள்ள எதிர்க்கட்சிகள் எல்லாமே தற்போது அங்கு டெம்பரரி கவர்மெண்ட் ஆட்சியாளராக உள்ள திரு முகமது யூனிஸ் அவர்களிடம் கோரிக்கை விடுத்து வருகின்ற நண்பர்களே. ஆகவே China விடம் ஏற்கனவே நீர்மூழ்கி கப்பல்கள் 2 எண்களை வங்காளதேசம் வாங்கியுள்ளது. அந்த நாட்டில் ட்ரெயினர் ஏர்கிராஃப்ட்களை வாங்கியுள்ளது. அந்த நாட்டில் கட்டப்பட்ட 2 போர்க்கப்பல்களையும் வங்காளதேசம் நாடு China விடமிருந்து வாங்கியுள்ளது. அந்த நாட்டிலிருந்து பீரங்கி துப்பாக்கிகளையும் China விடமிருந்து வாங்கியுள்ளது நண்பர்களே வங்காளதேசம் நாடு. ஆகவே வங்காளதேசம் நாடு தற்போது கலக்கத்தில் உள்ள நண்பர்களே. மீண்டும் தற்போது கிடைத்துள்ள ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால் நண்பர்களே, தற்போது கம்போடியாவுக்கும் தாய்லாந்திற்கும் இடையே போர் சூழக்கூடிய நிலைமை நிலவுகிறது. இரண்டு நாடுகளும் மோதிக்கொள்கின்றன. இவற்றில் கம்போடியா China விடமிருந்து வாங்கிய LMG என்று சொல்லக்கூடிய லைட் மெஷின் கன் என்ற ஒன்றினை எதிர்நாடு மீது, தாய்லாந்து மீது தாக்குவதற்காக பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது அது ஜாமாகி அந்த மாதிரியான LMG துப்பாக்கிகள் அனைத்துமே வேலை செய்யவில்லை என்று ஒரு செய்தி வந்து கொண்டிருக்கிறது. LMG என்பது ரைஃபிள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஏற்கனவே நமது போர் வீரர்கள், இராணுவ வீரர்கள் வைத்துள்ள அந்த துப்பாக்கிகளை விட இது சற்று கனமான ஒரு துப்பாக்கி, லைட் மிஷின் கன் என்று கூறுவார்கள். இதை கையில் பிடித்து கொண்டு பயன்படுத்த முடியாது. கீழே தரையில் அதை வைத்துக்கொண்டு கீழே நாம் கிடைமட்டமாக படுத்துக்கொண்டு தான் அந்த லைட் மெஷின் கன்னை நாம் பயன்படுத்த முடியும் நண்பர்களே. இந்த லைட் மெஷின் கன் அனைத்துமே செயல்படவில்லை என்றால் அந்த நாட்டு வீரர்களுக்கு எதிர் நாடுகளால் ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஆகவே இதுபோன்று China விடம் United Arab Emirates, Saudi Arabia, முக்கியமான ஆப்பிரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடுகள், அதே போன்று எகிப்து என்று சொல்லக்கூடிய நாடும் China விடமிருந்து ஏராளமான ஆயுதங்களை அவை வாங்கி பயன்படுத்த திட்டமிட்டுள்ளன. ஆனால் இந்த நாடுகளுக்கிடையே போர் என்று ஒன்று வராததால் அவை அந்த ஆயுதங்களின் தன்மையை இதுவரை முழுமையாக எவ்வாறு செயல்படும் என்பதனை அவர்கள் சோதிக்க இயலவில்லை நண்பர்களே. ஆனால் China விடமிருந்து ஈரான் ஏராளமான ஆயுதங்களை வாங்கி வைத்துள்ளது. அவற்றில் உள்ள முக்கியமான மிசைல்கள் மற்றும் சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போன்றவையெல்லாம் இஸ்ரேல் நாட்டிற்கு எதிராக அது சரியாக இயங்கவில்லை. அதனால் இஸ்ரேல் China விடமிருந்து வாங்கிய ஈரான் நாட்டின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாமே மிக எளிதாக அளிக்கக்கூடிய ஒரு தன்மை இஸ்ரேலுக்கு கிடைத்தது நண்பர்களே. China எவ்வகையிலும் தனது ஆயுதங்களை நான் தயாரித்து விட்டேன், அமெரிக்காவை தாக்கக்கூடிய அளவிற்கான ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளன, நாங்கள் அமெரிக்காவை அடுத்து நடக்கக்கூடிய போரில் தோற்கடிப்போம் என்றெல்லாம் வாயு வழியாகவே பிற நாடுகளை மிரட்டி வருகின்றன. ஆனால் அந்த நாட்டு ஆயுதங்கள் எவ்வாறு வேலை செய்யும் என்பதனை அவற்றை அந்த நாடு பயன்படுத்தும் போது தான் தெரியும் நண்பர்களே. ஆகவே China வை பார்த்தெல்லாம் நமது India பயப்படக்கூடிய காலம் வெகு நாட்களுக்கு முன்பே மலையேறிவிட்டது நண்பர்களே. நமது நாட்டில் China வை எதிர்க்கக்கூடிய அளவிற்கு, China வை வென்று போரில் ஜெயிக்கக்கூடிய அளவிற்கான ஆயுதங்கள் நம்மிடம் 100க்கு 100% அளவிற்கு செயல்படக்கூடிய ஆயுதங்கள் நம்மிடம் உள்ளன நண்பர்களே. தினந்தோறும் 5 அல்லது 6 புது புது கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு புது புது ஆயுதங்கள் நமது நாட்டின் முப்படைகளிலும் சேர்க்கப்பட்டு வருகிறது என்பதனை நீங்கள் இன்றைய நியூஸ் போன்ற யூடியூப் சேனல்களையும் Namadhu Thesam யூடியூப் சேனல்களையும் நீங்கள் தொடர்ந்து கவனித்து வந்தால் நமது நாடு நம்ம நாட்டினை பாதுகாப்பதற்காக என்னென்ன வகையான புது புது உத்திகளையும் இராணுவ ஆயுதங்களையும் சேர்த்து வருகிறது என்பதனை நீங்கள் கண்டுகொள்ள முடியும் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலின் இந்த வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.